நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
இவளுக்கு ரெண்டு பேரும் முகமும் சரியில்லையே. ஏட்டி, இப்போ என்ன நடந்து போச்சுன்னு கப்பல் கவுந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க?
சொல்லுவடி சொல்லுவ, பக்கத்துல நீ இருந்திருந்தா தானே தெரியும்.
உங்களை தானே கேட்கேன், ஏதாவது சொல்லுங்களேன் டி.
மலரு மலரு, என்னத்தை சொல்ல சொல்றவ? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஏட்டி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கவ. என்னதான் ஆயிட்டு அதையாவது சொல்லுங்களேன் டி.
அது ஒன்றும் இல்லட்டி மலரு, நம்ம சுக்கிய அவ அம்மா நல்லா ஏசு ஏசுன்னு ஏசிவிட்டாங்க.
என்னன்னு டி சொல்ற?
ஆமாட்டி, எல்லாம் அந்த ராமால வந்தது.
ராமா அவன் என்ன பண்ணா?
ராமும் அவ அம்மாவும் சேர்ந்து சுக்கிய கண்டபடி பேசிவிட்டாங்கடி. பாவம் டி நம்ம சுக்கி.
என்ன டீ சொல்லுதவ?
அதுவும் ராமுக்கு நல்ல பொண்ணா பார்த்து அவ அம்மா கட்டி வைக்க போறாங்களாமா.
அப்படியா?
பாவம் டி நம்ம சுக்கி. அது மட்டும் இல்ல டி, காலையில ஒரு டீயும் போண்டாவும் வாங்க போனேன் பாத்துக்கோ. அப்ப இந்த பையலோட அம்மா பொண்ணு பாத்துக்கிட்டு திரியிறாவடி.
பொன் பொண்ணா?
ஆமாம் டி.
அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், நம்ம சுக்கியை விட்டுட்டு இன்னொருத்தி கழுத்தை தாலி கட்டிடுவானாமா? அது மட்டும் நடக்க விடவே கூடாது டி. இது ரெண்டு பேரை எப்படியாவது சேர்த்து வைக்கணும் டி. வேணாம் டி மலரு. என்ன டீ சொல்ற? அவன் என்னை எப்படியெல்லாம் பேசிட்டான் தெரியுமா? மனசு வலிக்குது டி. அவன் நல்லா இருக்கட்டும், அதுவே போதும் டி. அவன் அம்மாவுக்கு என்னை பிடிக்கல டி. என் வீட்டுக்கிட்ட வந்து எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்திட்டாவ தெரியுமா? எனக்கு வேணாம் டி. அவ அம்மா என்னை தப்பு தப்பா பேசுறாங்க டி. என்னால் அதை தாங்கிக்கிற முடியல. சுக்கி
சுக்கி,
என்னுடைய மாடப்புறா என் வாழ்வின் ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானே. ஊருக்குள்ள நீ இருந்தும் உள்ளத்திலே நினப்பிருந்தும் வேறுபட்டு நீயும் அப்படி நானும் இப்படி ஆனோம்.
ஏட்டி வாங்கட்டி போலாம்.
சுக்கி ப்ளீஸ் ஒரு நிமிஷம், நான் உன்கிட்ட பேசணும்.
அடியே உங்களை தான் சொன்னேன், வாங்கட்டி போலாம். ஆ, அவன் ஏதோ சொல்லணும்ட்டு வந்திருக்கான் டி. இப்போ வர போறீங்களா இல்லையா டி?
சுக்கி, நான் உன்கிட்ட பேசணும்னு சொன்னேன்.
நீ பேசிட்டு வாட்டி.
பையபிள்ளை எப்படி வந்து நிக்காம பாரு. ஏட்டி சுக்கி, நீ பேசிட்டு அரச வந்துரு.
மரியாதையா கையை எடுத்துருங்க சொல்லிட்டேன்.
என் அம்மா ஏதோ சொல்லி என் மனசை கலைச்சிட்டாங்க டி. அதுல தாட்டி உன்னை தப்பா பேசிட்டேன்.
கையை எடுங்க சொல்லிட்டேன். இப்போ கையை எடுக்க போறீங்களா இல்லையா? வழியை விடுங்க மொத.
ஏட்டி சுக்கி, நான் சொல்றத கேளும் டி.
என்னடா இதுக்கப்புறமும் என்னத்தை கேட்கணும்னு சொல்லுவ? அதான் உன் அம்மா உனக்கு பொண்ணு பார்க்கறாங்களே, அப்புறம் என்ன?
எவ்வளோ அசிங்கமாக பேசிட்டேல நீ.
சாரி டி சுக்கி, என் அம்மா பேச்ச கேட்டு ஏதோ பேசிட்டேன்டி.
எப்படி எப்படி தோட்டத்துலையும் வயலும் வரப்புலையும் உன் கூட சுற்றிக்கிட்டு கிடந்தனா? இதை சொல்ல உனக்கு அசிங்கமா இல்லை? அது எப்படிடா ஒரு பொண்ணு மேலே அபாண்டமாக பழி சொல்கிறீங்க? பொண்ணுங்கண்ணா அவ்வளோ கேவலமாயிட்டோம்ல. இந்த உலகம் ஏன் அந்த பையனை சொல்கிறதில்ல? நான் மட்டும்தான் சுற்றிட்டு கிடந்தனா, நீ இல்லையா? அது ஏன் உங்கள் அம்மாக்கு புரியலை? ஏன்னா அவள் பொண்ணு தானே, என்ன பண்ணிடுவான் தானே.
சாரி டி சுக்கி, என்னை மன்னிச்சிருடி. நீ இல்லாம நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்டி.
அப்படி தாண்டா நானும் நினச்சேன். ஆனா எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி பேசாதடி.
இல்லை ராம், இப்போதானே கரெக்டாக புரிஞ்சுருக்கேன். இந்த லவ்வெல்லாம் எனக்கு வந்து செட் ஆகாது. நீ உன் அம்மா சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.
நான் செத்துருவேண்டி, நான் செத்துருவேண்டி சுக்கி.
ராம்,
என்னால உன்னை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட முடியாதுடி. நீ இல்லைன்னா நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லடி. ஏன்னா நீ தாண்டி என் உயிர். நீ என் பொண்டாட்டிடி. என் பக்கத்துல மட்டும் இல்லை, என் மனசுல கூட உன்னை தவிர யாரையும் நிக்க வச்சு பார்க்க முடியாதுடி. நீ என் பொண்டாட்டிடி. நான் ஏதோ புத்தி கெட்டு போய் தெரியாம பேசிட்டேன்டி சுக்கி. என்னை மன்னிச்சிருடி, என்னை மன்னிச்சிரு. உன் மனசு எவ்வளவு பாடுபட்டு கொண்டு எனக்கு நல்லாவே புரியுதுடி.
என்ன அசிங்கப்படுத்திட்டியேடா. நீனா எனக்கு உயிர் தெரியுமா? எப்பவும் என் கூட நீ இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதெல்லாம் தப்புன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட வச்சுட்டேன். இந்த வயசுல பண்ணாத தப்பெல்லாம் பண்ணிட்டேன். இதுக்கு பேர் லவ் இல்லை ராம், அட்ராக்ஷன், அவ்வளோதான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி பேசாதடி
நீயாவது உன் அம்மா சொல்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருட்டா. எனக்கு அதுவே போதும். என் அம்மையும் எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாவ.
சுக்கி. இங்க பாருடி, என்னை தவிர எவன் உன் கழுத்துல தாலி கட்டிதான்னு நானும் பார்க்கறேன். நீ என் பொண்டாட்டிடி, நீ எனக்கானவ. உன்னை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அது என் அம்மாவா இருந்தாலும் சரி, உன் அம்மாவா இருந்தாலும் சரி, நீ தாண்டி என் பொண்டாட்டி. சரி வா, இப்போவே போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
டேய், என்ன பேசுவ?
ஆமா, உனக்கு நம்பிக்கை இல்லைல, வா இப்போவே போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த ஊரை விட்டு போய் சந்தோஷமா வாழலாம். இங்க இருந்தா யாரும் நம்மளை வாழ விட மாட்டாங்க.
அது அதெல்லாம் முடியாது.
நீ இப்போ வரணும்.
அதான் முடியாதுன்னு சொல்லுதேன்ல. போடா பேசாம அந்த பக்கம். பைத்திய மாதிரி பண்ணாத.
ஆமாண்டி, நான் பைத்தியம் தான், உன் மேல பைத்தியம் தான். உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. இந்த ஊரை விட்டு போய் சந்தோஷமா எங்கேயாவது வாழலாம். உன்னை நான் நல்லா பாத்துக்கிட்டேன். கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம். இங்க இருந்தா எவனும் நம்மளை வாழ விட மாட்டாங்க.
இல்லை இல்லை, நான் வரமாட்டேன். பேசாம போயிரு சொல்லிட்டேன்.
என் கூட நீயும் வராம நானும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம்.
பின்னாலேயே வராதீங்கன்னு சொல்லுதேன்ல, அப்புறம் என்ன? தயவு செஞ்சு போயிடுங்க. யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும், போயிருங்க.
<laughs> ஏட்டி சுக்கி நில்லுடி, உன்னை விட்டுட்டு எங்கடி போக சொல்லுத?
ஆத்தி இவகளா? இனி என்ன நடக்க போதோ தெரியல. ஓஹோ, இப்படி போத கதை. ஆ, என்ன என்ன ஆயிட்டு? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடிச்சான். அந்த கதையாவில இருக்குது.
அம்மா
என்ன பேச்சு பேசினாலுக. இப்ப என்னடா திரும்பவும் என் மாவங்கிட்ட வந்து பேசிக்கிட்டு நிக்க? உன் அம்மாக்காரி இப்படிதான் சொல்லி கொடுத்தாலோ? ஆ, இங்க பாருங்க, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் பொறுத்துக்கிடுவேன். ஆனா என் அம்மையை மட்டும் சொல்லாதீங்க.
அம்மா வீட்டுக்கு போ.
அடச்சி வாய் முர்றா. எம்புட்டு பேச்சு இப்படித்தான் என் மயனை மயக்கி வச்சிருக்கா போல. இங்க பாருங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க சொல்லிட்டேன்.
அம்மா என்ன ஆயிட்டு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? பேசாம போங்க. அவ என் பொண்டாட்டி.
தாலி கட்டல ஒண்ணும் கட்டல பொண்டாட்டி இப்படித்தான் என் மவனை மயக்கி வச்சிருக்கா போல.
அம்மா அவளை ஒன்னும் சொல்லாதீங்க சொல்லிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் பொறுத்துக்கிடுதேன். ஆனா அவளை ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
அப்படி தாண்டா பேசுவேன். என்னடா பண்ணிடுவ? அம்மை மகளும் சேர்ந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசினாலுங்க. இப்ப என்னடானா என் மவன் பின்னாடி வந்துகிட்டு நிக்கா. பூ மானங்கட்டவளே.
ஆ சுக்கி அழுகாதடி, நீ அழுகிறத என்னால பார்க்க முடியாதுடி.
இதுக்குதான் அப்பயே சொன்னேன், கேட்டீங்களா? இப்ப பாருங்க எப்படி பேசுறாவன்னு. நான் போறேன்.
ஏடி சுக்கி, நான் பேசிக்கிடுவேண்டி.
என்ன சொக்குப்படி போட்டு வச்சிருக்கா, என்னையே எதிர்த்து நிக்கானே.
அம்மா இன்னொரு வார்த்தை அவளை தப்பா பேசுனீங்க.
ஏட்டி சுக்கி இங்க ஏண்டி நிக்க? ஆ அடி ஆத்தி இவியலா? இது எப்படி இங்க வந்தாங்க? ஏட்டி சுக்கி என்ன டீ நடக்குது? எதுக்கு டீ இப்ப அழுகுற? ஏதாவது சொன்னாங்களா? ஓஹோ, இந்த ரெண்டு சிறுக்கியும் இங்கேதான் இருக்காளுகளா? வாங்கடி வாங்க, கூட்டு களவாணிகளா. இவிய காதல் பண்றதுக்கு தூது போறீங்களா? தூது.
ஆத்தி என்னம்மா பேசுறாவ பாத்தியா? பாவம் டீ நம்ம சுக்கி.
ஏட்டி கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா நில்லேன்டி. ஆ, இங்க பாருங்க என்ன பேசுறீங்க? இப்ப எதுக்கு எங்க ஃப்ரெண்டை திட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஆமாடி சொல்லுவீங்க பாரு, பொண்ணு வளர்த்து வச்சிருக்கா பாரு பொண்ணு.
அம்மா மரியாதையா போயிருங்க சொல்லிட்டேன். இதுக்கு மேல அவளை ஒரு வார்த்தை கூட நீங்க பேசக்கூடாது. ஆமா நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். அதை யாராலையும் மாத்த முடியாது.
இவளை போய் என் மருமகளா ஏத்துக்கிட்டேன் பாரு, அது நடக்காதுடா. உன் ஏன் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காவ. பொண்ணு நல்ல வசதியான வீட்டு பொண்ணுதான். ஒழுங்கு மரியாதையா வந்து தாலி கட்டுற வழியை பாரு.
ஒன்னா அம்மா யாரை கேட்டு பாத்தீங்க? எனக்கு பிடிக்கல.
ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். இதோ நிக்காளே, இவளை காதலிக்கிறேன்றதுனால தானே இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். ஒழுங்கு மரியாதையா வீடு வந்து சேர்ற வழியை பாரு. இன்னமும் இவ பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்காத.
சுக்கி.
டேய் ராம், என்னடா உன் அம்மா இப்படி பேசிட்டு போதாக நீ பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏடி சுக்கி, நான் உன்னை தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். அவைய பார்த்த பொண்ணெல்லாம் எனக்கு பிடிக்காதுடி.
அதான் பார்த்துட்டாங்களே, போச்சுது எல்லாம் போச்சுது. நான் என்ன பண்ணுவேன்?
ஏடி சுக்கி அழாதடி.
சுக்கி. டேய் ராம், ஏதாவது பண்ணுடா.
நான் என்ன பண்றது? அவைய வேற பிடிவாதமா இருக்காங்க. இவளும் வானா வரமாட்டேங்கா. நான் என்னத்த பண்றது மலரு, நீயே சொல்லு. நானும் இவ இல்லாம வாழ்ந்துக்கிட மாட்டேன். இந்த ஊரை விட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறதான்னு சொன்னா வரமாட்டேங்கா. அவ அம்மாவுக்கு பயப்படுதா. நான் என்னதான் பண்ணட்டும்?
நீங்க ஒன்றும் பண்ண வேணாம்.
அவைய சொல்ற பொண்ணை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. என்ன விட்டுருங்க, என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. எனக்கும் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்னால் உங்களை மனசுல சுமந்துக்கிட்டு இன்னொரு வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்க முடியல.
நான் மட்டும் எப்படி டி உன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு நீ நினைச்ச? நீ இருந்த மனசுல வேற யாருக்கும் இடம் இல்லை, அதை புரிஞ்சுக்கோ.
ராம்,
தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி, காணலாய் கிடந்தேன் நான்.
வாங்க டி போலாம்.
ஏட்டி சுக்கி, நில்லு டி.
மரியாதையா என் கையை விடுங்க.
முடியாது டி, என்னை புரிஞ்சுக்கோ டி. நீ இல்லாம நீ இல்லாம ஒரு நிமிஷம் கூட என்னால வாழ முடியாது டி.
என்னால மட்டும் நீங்க இல்லாம எப்படி வாழ முடியும் ராம்? ஆனா விதி, நான் என்ன பண்றது?
ஏதாவது சொல்லேன் டி, எதுவுமே பேசாம இப்படியே நிக்க.
மரியாதையா கையை எடுத்துருங்க சொல்லிட்டேன்.
அதான் முடியாதுன்னு சொல்லுதேம்ல.
ராம், இப்ப கையை எடுக்க போறீங்களா இல்லையா? என்ன மன்னிச்சிடுங்க ராம்.
என்ன இங்க உட்காந்து என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா? ம், என்னதான் பண்றான்னு பாப்போம்.
பாவம் சுக்கி, ஒருவேளை நமக்கும் இப்படித்தே நடக்குமோ? அடியாத்தி, பயமா இருக்குதே. என் வீட்லயும் அவையில இப்படிதான் ஏசுவாங்களோ?
யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா?
ம், பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதான், பாசம் என்ன நீரச்சே ஆசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவுக்கில்ல.
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. என்னாச்சு என் செல்லத்துக்கு? ஏன் சோகப்பாட்டா பாடிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ போங்க, நான் உங்க கூட பேச மாட்டேன்.
பேச மாட்டியலா?
ஆமா, நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
அப்படி என்ன கோவம்?
ஆ, நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
என்னை பார்க்க வரேன்னு சொன்னீங்கல்ல?
அதுவா, சின்ன வேலை இருந்துச்சு, ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு வரவே லேட் ஆயிட்டு மலரு. கோச்சுக்காத மலரு, இனிமே கரெக்டா வந்துருவேன், ஓகேவா?
ஆ போங்க, நான் பேச மாட்டேன். நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
என் பொண்டாட்டிக்கு எப்படி கோவம் போக வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ண போறாங்க? ஆ, என் என்ன பண்றீங்க? நான் தான் உங்க மேல கோவமா இருக்கேன்னு சொல்லுதேம்ல. கை கையை எடுங்க.
முடியாது.
ஆ விடுங்க, என்ன பண்றீங்க? யாராவது பாத்துட போறாங்க.
அடியே என் செல்ல பொண்டாட்டி, இங்க யாரும் இல்ல.
ஓ, அதனால தைரியம் வந்துட்டு அப்படித்தானே?
என்ன இப்படி கேக்கா? ஏட்டி, நான் உன்னை பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா ஓடி வந்திருக்கேன், என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
பக்கத்துலதான் என் அப்பா நிக்கிறாவ. என் ஐயனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உங்களை தொலைச்சு போடுவாங்க, தொலைச்சு.
ஓ, எங்க வர சொல்லுடி பாக்கலாம், உங்க அப்பா முன்னாடியே வச்சு கொடுப்பேன். ஏன்னா நீ என் பொண்டாட்டி.
என் மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா?
என்னடி இப்படி கேட்டுக்கிட்ட? நீ என் உயிருடி.
ம்மா.
சுக்கி.
ம் ராம் சொன்னான். வீடு அதை நான் பாத்துக்கிட்டேன். ஆனா சுக்கி தான் ஒரே பிடிவாதமா இருக்கா. அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல.
அவகிட்ட நான் பேசிக்கிறேன். ஆனா எப்படியாவது அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுவிடணும்னு சொல்லிவிட்டேன்.
சரி டி. ம்மா, என் தங்கம்.
<laughs> என் செல்லம்.
உன்னை இப்படியே கொஞ்சிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி.
அப்படியா? கொஞ்சிக்கோங்க.
ஏடி?
அதான் சொல்லிட்டேன்ல, கொஞ்சிக்கோங்க.
ம்மா. பொண்டாட்டினா பொண்டாட்டி தான்.
ஆனா இதெல்லாம் தாலி கட்டினதுக்கு அப்புறமா வச்சுக்கோங்க.
கவுத்துக்கிட்டாடா. சிரிப்ப பாரு சிரிப்ப. என் கள்ளி.
ஆ சீ போங்க.
சீ போங்க. எங்கடி போ சொல்லுதவ?
ஆ அது அது வந்து எரும மாடு சிரிக்கிறத பாரு, சிரிக்கிறத அப்படியே அழகு போல இருக்கு. அழகு மச்சான்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே. உன்னை பார்த்தா.